ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
செட்டி நாட்டை சேர்ந்த நகரத்தார் குடும்பங்களில் நிறைய பேர் பெரியவா கிட்டே அளவுக்கு அதிகமாக பக்தியோட இருப்பா. அப்படித்தான் அந்த ஊரில் ஒருத்தர் எனக்கு எல்லாமே பெரியவா தான் இருந்தார். எப்போ நேரம் கிடைத்தாலும் ஓடி வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போவார். அப்படி ஒரு தடவை வந்தப்போ தன்னோட 7 வயது மகனை கூட அழைத்து கொண்டு வந்திருந்தார். அவளோட முறை வந்தது. பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புறச்சே அப்பான்னு அந்த பக்தரோட பையன் கையை பிடித்து இழுத்து அவரை குனிய சொல்லி காதிலே ஏதோ ரகசியம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு பெரியவா அந்த பக்தர் நிமிர்ந்து பார்த்தார். அதுக்கப்புறம் பையனை அதிசயமாக பார்த்துட்டு பதில் சொல்லாமல் நகர்ந்தார். ஆனால் பையன் விடலை. அப்பா கையை பிடித்து இழுத்து அப்பா காதிலே என்னமோ சொல்லிக்கொண்டே இருந்தான். பெரியவா விடுவாரா? பாவம், அவருக்கு குழந்தை என்ன சொல்றான்னு தெரியலையாம். குழந்தை என்ன சொல்றான்? ஒண்ணுமில்ல பெரியவா, என்னமோ உளறான். பரவாயில்லை சொல்லுப்பா. உங்க மடியிலே பச்சை கலர் பாவாடை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருக்குன்னு சொல்றான் பெரியவா. அது யாரு வேற கேட்கிறான். அப்படி யாரும் எங்க கண்ணுக்கு தெரியலே பெரியவான்னு சொன்னார். குழந்தை சொல்றதே நம்ப முடியலே, நம்பாமையும் இருக்க முடியலே. அப்போ தெய்வம் தன்னோட பிரபாவத்தை வெளிப்படுத்தி உன் குழந்தை சொல்றது நிஜம்தான்னு அந்த குழந்தை வாத்சல்யத்தோடு பார்த்துட்டே சொன்னார். சுத்தி இருந்தவாள்லாம் அதிர்ந்து போயிட்டா. என்னது, பெரியவா மடியிலே குழந்தையா? பாலா திரிபுர சுந்தரியாத்தான் இருக்கும். எல்லோர் மனசுலையும் இந்த எண்ணம்தான். பெரியவா பேச ஆரம்பிச்சார். மடத்திலே சுவாமிகளா இருக்கிற எங்க மடியிலே சாட்சாத் சரஸ்வதி தேவி உட்கார்ந்திருக்கிறதா ஒரு ஐதீகம். பல சமயங்களில் அது எங்க கண்ணுக்கு கூட தெரியாம போறதுண்டு. ஆனா இப்படி ஒரு காட்சி குபேரனோட கண்ணுக்குத்தான் தெரியும். உன் பிள்ளை கூடிய சீக்கிரம் குபேரன் ஆயிடுவான். பெரியவா கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணினார். அந்த தந்தை தான் இப்போ இருக்கிற நிலையை யோசிச்சு பார்த்தார். குபேர அந்தஸ்தா நம்மளால கற்பனை கூட பண்ண முடியாது. பெரியவா சொன்னா அது சத்தியம். ஆனா எப்படி என்ற கேள்வியோடு வீட்டுக்கு திரும்பி போனார். 2 வருடம் ஓடிற்று. ஒரு நாள் அவரோட தூரத்து சொந்தக்காரர் அவர் வீட்டுக்கு வந்தார். வந்தவருக்கு குழந்தை இல்லை. அதனால அவரோட பையனை ஸ்வீகாரம் கேட்டு வந்திருந்தார். மறுப்பு சொல்ல முடியாம அந்த குழந்தையை ஸ்வீகாரமாக கொடுத்துட்டு அந்த பையன் பெரியவா சொன்ன மாதிரி குபேரனாயிட்டான். கணக்கு சொல்ல முடியாத பிரம்மாண்டமான சொத்துக்கு ஒரே வாரிசாயிட்டான். பெரியவாளோட தீர்க்க தரிசனத்துக்கு இதை விட பெரிய உதாரணம் வேணுமா என்ன?
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.